கும்ப லக்னத்தில் பிறந்த நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்நாள் சுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொது பலன்களை நாம் தெளிவாக பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கான விளக்கங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். ஜோதிட சதா காணொளி மூலமாக ஆதரவற்ற முதியோர்களுக்கு உதவி செய்வதோடு அவர்களின் ஒருவேளையாவது பசிபோக்கும் உணவு கொடுக்கும் முயற்சியில் நான் ஈடுபட்டு கொண்டு வருகிறேன். எனவே புதிதாக நமது காணொளியை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். நீங்கள் தரும் ஆதரவானது ஒரு ஆதரவற்ற முதியோரின் உதவிக்கானதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கால புருஷனுக்கு பதினோராவது லக்னம், லாப லக்னம், ஸ்திர லக்னம், ஆண் லக்னம், குரூர லக்னம், ஒற்றைப்பட லக்னம், பாப லக்னம், பஞ்சபூத தத்துவத்தில் காற்று தத்துவத்தை குறிப்பிடுகின்ற லக்னம் இந்த கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னத்தின் அதிபதி சனி பகவான். புதன், சுக்கிரன், ராகு, கேது நான்கு கிரகங்களும் இந்த கும்ப லக்னத்தில் நட்பு பெறுவார்கள். சூரியன் பகை என்ற நிலையையும் குருவும் சந்திரனும் செவ்வாயும் மூவரும் சமம் என்ற நிலையை பெறுவார்கள். இந்த கும்ப லக்னத்திற்கு சுக்கிரன் முழு சுபராகி முழு யோகராகவும் செயல்படுவார். புதன் அரை யோகர் அரை சுபர் என்ற நிலையில் இருப்பார். குரு சமம் பெறுவார், செவ்வாய் சமம் பெறுவார் என்றாலும் அவர் லக்ன பாபர் என்றும் சொல்லப்படுகின்றவர். நண்பர்களே, கும்ப லக்னத்திற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு, தனி மரியாதையும் உண்டு. தமிழ் மாதங்களில் பதினோராவது மாதம் என்று சொல்லக்கூடிய மாசி மாதம் குறிப்பிடுகின்ற ராசி லக்னம் இந்த கும்ப லக்னம். இந்த மாசி மாதத்தில் தான் சூரிய பகவான் கும்ப லக்னத்தில் பயணத்தை தொடங்குவார். இந்த காலகட்டத்தில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை மாசி மகம் என்னும் திருவிழா வெகு விமரிசையாக நடக்கும். அப்போது குரு பகவான் சிம்மராசி மகம் நட்சத்திரத்தில் பிரவேசிப்பார். நாட்டின் வடக்கு மாநிலங்களில் கும்பமேளா என்று சொல்லக்கூடிய பிரசித்தி பெற்ற திருவிழாவும் இந்த லக்னத்தில் தான் நடக்கும். இப்படிப்பட்ட தனி சிறப்பு வாய்ந்த லக்னம்தான் இந்த கும்ப லக்னம். மனித உடல் பகுதியில் கணுக்கால்களை குறிப்பிடுகின்ற லக்னம். நிறைகுடத்தை தோளில் தாங்கியவாறு ஒரு மனிதனை சின்னமாக கொண்ட லக்னம். நிறைகுடம் தழும்பாது என்ற பழமொழிக்கு ஏற்றவாறு ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான லக்னம் இந்த கும்ப லக்னம். குன்றின் மேல் இட்ட விளக்கு பிரகாசிக்கும், ஆனால் குடத்துக்குள் வைத்த விளக்கு பிரகாசிக்க வாய்ப்பு இல்லை என்பது போல அதன் முழு ஒளியும் ஒரு சின்ன குடத்தை விட்டு வெளியே பிரகாசிக்க வாய்ப்பில்லை என்பது போல் இருக்கும். இந்த தத்துவம்தான் கும்ப லக்னத்திற்கு சொல்லப்பட்டிருக்கின்றது.
எண்ணற்ற திறமைகளை உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு அந்த திறமைகளை வெளிக்காட்ட ஒரு வெற்றி மேடையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள்தான் இந்த கும்பலக்னத்தார்கள். சாதனைகளின் உச்சத்திற்கு சென்று சரித்திரத்தில் இடம்பெற வேண்டும் என்று சதா துடித்துக் கொண்டிருப்பவர்கள்தான் இந்த கும்பலக்னத்தார்கள். சோதனைகளையும் வேதனைகளையும் சாதனைகளாக மாற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள்தான் இந்த கும்பலக்னத்துக்காரர்கள். இப்படிப்பட்ட துரிதமான எண்ணங்கள் செயல்களை வைத்து கொண்டு தனது திறமைகளை வெளிக்காட்ட முடியாமல் எத்தனையோ கும்பலக்கணத்துக்காரர்கள் இன்று இருக்கின்றார்கள் என்றாலும் அதற்கு நேர் எதிர்ப்பரமாக செயல்பட்டு வெற்றி பெற்ற நிறைய கும்பலக்கணத்துக்காரர்களும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கும்பலக்கணத்தார்கள் தயக்கத்துடனும் தாமதத்துடனும் ஒரு முடிவை ஒரு பயத்துடனும் எடுப்பதால் தான் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகின்றது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அதாவது முயற்சி செய்வார்கள், அந்த முயற்சியை காலத்திற்கு தக்கவாறு செய்து அந்த நேரத்தை பயன்படுத்தி செய்யாமல் கொஞ்சம் தாமதப்படுத்தி விடுவார்கள். அந்த தாமதத்தின் விளைவு இவர்களுக்கு வரவே வரவேண்டிய ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போய்விடும் என்பதனால் கும்ப லக்னத்தாரர்களின் முன்னேற்றமும் முயற்சியும் தடைபெற்று வெளி உலகில் பிரகாசிக்க முடியாமல் போய்விடுகின்றது. சட்டென எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத ஒரு நிலை. எதையுமே யோசித்து யோசித்து நேரம் கடந்து போய் சரியான நேரத்தில் திறமைகளை வெளிக்காட்ட முடியாமல் போய்விடுகின்றது. அதிகமான மனக்குழப்பம், அடுத்தவர்களின் ஆலோசனை கேட்பதில் தயக்கம், அப்படியே கேட்டாலும் தன்னை ஒன்றும் தெரியாதவர்கள் என்று நினைத்து விடுவார்களோ என்ற மன பயம் இவர்களுக்கு உண்டு. பிறரை நம்புவார்கள், அதனால் ஏமாற்றமும் அடைந்து விடுவார்கள். ஏமாற்றங்களை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள். சிறு துன்பம் என்றாலும் சிறு தோல்வி என்றாலும் துவண்டு போய் விடக்கூடியவர்கள்தான். எவரையும் எதனையும் எதிர்நோக்கும் சக்தி இவர்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்யக்கூடிய சிக்கனமானவர்கள். கண்டபடி செலவு செய்து காசை கரியாக்க விரும்பாதவர்கள். இந்த சிக்கன நடவடிக்கைகள் தான் மற்றவர்களிடம் இவர்களை கஞ்சத்தனமானவர்கள் என்று பெயரை சம்பாதித்து விடுகின்றது. இவர்களின் எதிர்பார்ப்புகள் போல் இவர்களுக்கு எதுவும் நடப்பதில்லை. அடிக்கடி ஏமாற்றத்தை சந்தித்து விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு வந்துவிடும். கற்பனையில் மட்டுமே சிலர் ஆடம்பர கோட்டைகளை கட்டி சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதும் இந்த கும்பராசிக்காரர்கள் சில பேர்களுக்கு உண்டு. இவர்களை பொறுத்த மட்டில் அவ்வளவு சீக்கிரம் கோபப்பட மாட்டார்கள். கோபம் வந்துவிட்டால் கண்மண் தெரியாமல் கோபப்படுவார்கள், கண்டபடி பேசியும் விடுவார்கள். ஆனால் அடுத்த நிமிடமே இப்படி கோபப்பட்டிருக்க கூடாது, இப்படி பேசியிருக்க கூடாது என்று நினைத்து வேதனைப்படக்கூடியவர்கள் இந்த கும்பலக்கணத்தார்கள்.
இவர்களிடம் எளிதில் எவ்வளவு சீக்கிரமும் இவர்களிடமிருந்து ஒரு விஷயத்தை வாங்கவே முடியாது. ஏனென்றால் இவர்கள் அதிகமாக வெளிக்காட்டிக் கொள்ளாதவர்கள். நாம் எந்த கர்மத்தை செய்தாலும் அதற்கான பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு முறையும் ஒரு கர்மத்தை செய்கின்ற போது அதற்கான பாவங்கள் எவ்வளவு, புண்ணியங்கள் எவ்வளவு என்று, நல்லது எவ்வளவு, தீயது எவ்வளவு என்று கணக்கு போட்டு அதற்கு தகுந்த பலனை ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய இடம்தான் இந்த கும்பலக்னம். கால சக்கரத்தில் அசைக்க முடியாத லாப நஷ்டங்களை தீர்மானிக்கின்ற இடம். கால சக்கரத்தில் ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்துவதா துன்பப்படுத்துவதா என்று தீர்மானிக்கின்ற இடம் இந்த கும்பலக்கணம். கால சக்கரத்தின் லாபஸ்தானம் என்றாலும் பாதகஸ்தானம். எனவே ஒரு மனிதன் வாழ்கின்ற பொழுது எப்படி வாழ்ந்தான், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், இனிமேல் எப்படி வாழ்வான் என்று தீர்மானித்து அவனுக்கு பலாபலன்களை கொடுக்கின்ற இடம் இந்த கும்பலக்கணம். அதிகார அக்கிரமங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற இடமும் இந்த கும்பலக்கணம்தான். அதீத நன்மைகளுக்கு பச்சை கொடி காட்டி வரவேற்று வாழ வைக்கின்ற இடமும் இந்த கும்பலக்கணம்தான். இப்படிப்பட்ட தனிச்சிறப்பு மிக்க லக்னம்தான் இந்த கும்பலக்கணம். இப்படிப்பட்ட கும்ப லக்னத்தார்களின் வாழ்க்கை துணை எப்படி இருக்கும் பார்ப்போமே. கும்ப லக்னத்திற்கு ஏழாம் வீடு சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னமே உங்களுக்கு வாழ்க்கை த துணையை தருகின்ற இடம். சூரியன் எப்போதுமே பிரகாசமாக இருப்பவர். கும்ப லக்னத்தின் சனிபதி சனி பகவான் எப்போதும் இருளை உணர்த்தக்கூடிய கிரகம். ஆகையால் இந்த சூரியனுக்கும் சனிக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தமே இல்லாதது போல்தான் இருக்குமே தவிர சில நேரங்களில் சம்பந்தம் உண்டு என்று பொய்யான தோற்றத்தோடு இருக்கச் செய்யும். ஆதலால் கும்ப லக்னத்தாரர்களுக்கு கணவன் மனைவி இந்த உறவு முறை மேட்டுக்கும் பள்ளத்துக்கும் இழுத்து கொண்டு போகின்ற நிலையில்தான் வாழ்க்கை இருக்கும். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டு நிற்கின்ற போது இவர்களின் மனப்பக்குவம், மன வெளிப்பாடு என்பது பரந்து விரிந்த விசாலமானதாக இருக்கும். இந்த சிம்ம லக்னத்தாரர்களுக்கு எல்லோரையும் அனுசரித்து விட்டு கொடுத்து போகும் தன்மை அதிகமாக இருக்கும். இவர்கள் அனைவருமே விரும்பக்கூடியவர்கள். இப்படி விரும்பக்கூடிய சிம்ம லக்னத்தாரர்கள் தான் இந்த கும்ப லக்னத்திற்கு கணவனாகவோ மனைவியாகவோ வருவார்கள். ஆனால் கும்ப லக்னத்தார்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பக்குவம் குறைபாடு இவர்களுக்கு இருக்கும். மோசம் என்பதற்கில்லை, மனோபாவம் சுபாவம் இப்படியாக இருக்கும். திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் ஏற்பட்டு பிரிந்து விடக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இவர்களுக்கு வந்துவிடும். இதில் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழாவிட்டால் பிரிவினை என்பது உறுதியாகிவிடும். திருமணத்திற்கு முன்பு காதல் வயப்பட்டு எல்லை மீறி நடக்கும் வாய்ப்புகள் இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த கும்ப லக்னத்தாரர்களுக்கு காதல் வயப்பட்டு எல்லை மீறி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். நீண்ட மாதங்களாக காதலித்து பின் கரம் பிடிப்பார்கள். அதன் பின்பு காதல் கசந்து விட்டது என்றும் கசமுஷா என்றும் சண்டையிட்டும் கொள்வார்கள். என்ன இருந்தாலும் கும்ப லக்னத்தாரர்களுக்கு இது எழுதப்பட்ட விதி. இதை மாற்றுவது என்பது சாதாரணமான விஷயமாக இருக்காது. இதற்கு ஒரு மருத்துவம் சகிப்புத்தன்மை ஒன்று மட்டுமே. சகித்து கொண்டு வாழ்பவர்களுக்கு மட்டுமே இந்த இல்லற வாழ்க்கை இனிமை நிறைந்ததாக இருக்கும். புரிதல் என்பது அவசியம் தேவை. கும்ப லக்னத்தார்களின் வாழ்க்கை துணையாக வருகின்றவர்கள் ஒரு சம்பாத்திய வலிமை மிக்க உள்ளவர்களாக இருப்பார்கள். வெளியிட தொடர்புகள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கும். மற்றவர்களிடம் நட்பு பாராட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதிகமாக நட்பு பாராட்டக்கூடியவர்களாகவும் இந்த கும்ப லக்னத்திற்கு வாழ்க்கை துணையாக வருகின்றவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் சிம்ம லக்னத்தின் அதிபதி சூரிய பகவான் நிர்வாகத்தின் பேரில் இருப்பதால், தலைமை பண்பில் இருப்பதால் இவர்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகமாகவே இருக்கும். இந்த பழக்க வழக்கத்திற்கு கும்ப லக்னத்தார்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலும் இருப்பார்கள். மன வாழ்க்கைக்கு பிறகு வெளித்தொடர்புகள் அதிகமாகின்ற பொழுது முன்னாள் காதலி முன்னாள் காதலனையெல்லாம் மறந்துவிட வேண்டும் இவர்கள். ஒருவேளை காதல் வயப்பட்டிருந்தால் திருமண காலத்திற்கு பின்பு கண்டிப்பாக அதையெல்லாம் மறந்து வாழ்ந்தால் மட்டுமே இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியும். அப்படியே இல்லை என்றால் கண்டிப்பாக காதலித்தவர்களையே கரம் பிடித்து இவர்கள் வாழ்ந்துவிட்டால் சிறப்பாக இருக்கும். ஆக கும்ப லக்னத்தாரர்களின் வாழ்க்கை துணை என்பது நிர்வாகத் திறமை உள்ளதாக இருக்கும், அதிகாரம் மிக்கதாக இருக்கும். எதையும் தனது கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கும் விட்டு கொடுத்து வாழ்தல் அவசியம். ஆக கும்ப லக்னத்தார்களுக்கு வாழ்க்கை துணை என்பது ஒரு எதையுமே தனது கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பிலே அந்த துணை அமையும். ஆக விட்டு கொடுத்து வாழ்தல் என்பது மிக மிக அவசியம். கும்ப லக்னத்தார்களின் வேலை தொழில்கள் பார்த்தால் கும்ப லக்னத்தார்கள் அதிகமாக வெளிப்படையாக பேசாதவர்கள் என்றாலும் தேவைக்கு பேசுபவர்கள், தேவை அறிந்து பேசுபவர்கள், இன்னதான் பேச வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்று வழி வகுத்து பேசக்கூடியவர்கள் இந்த கும்ப லக்னத்தார்கள் என்பதால் இவர்கள் ஒரு பயங்கரமான பேச்சு கில்லாடிகள் என்றே சொல்லலாம். கடுமையான உழைப்பாளிகள் என்றே சொல்லலாம். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் அதை அழகாக நேர்த்தியாக செய்து நல்ல பேர் வாங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்றும் தொழிற்சாலைகளில் மட்டுமல்ல, எந்த இடத்தில் இவர்கள் பணிபுரிந்தாலும் அந்த பணியில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இந்த கும்ப லக்னத்தாரர்கள். எவ்வளவு பெரிய கடினமான வேலையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க சக்தி உள்ளவர்கள்தான் இந்த கும்ப லக்னத்துக்காரர்கள். இவர்களை பொறுத்தமட்டில் கண்டிப்பாக இவர்களுக்கு ஆசிரியர் தொழில் என்பது மிக சிறப்பாக ஒத்து வரக்கூடிய தொழில்.
கண்டிப்பாக குரு பகவானின் காரகத்துவம் என்பது இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கும். மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். மார்க்கெட்டிங் தொழிலில் சிறப்பாக விளங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். காரணம், புதன் பகவானின் பேச்சு திறமை அதுவும் இவர்களுக்குள் ஒளிந்திருக்கும். கமிஷன் தொழில் சிறப்பாக இருக்கும். அதிலும் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். நீதித்துறையில் கண்டிப்பாக இவர்கள் அதிகமான பேர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இவர்களுக்கு நீதித்துறை சிறப்பாக ஒத்து வரும். எழுதுபொருள் என்று சொல்லக்கூடிய அனைத்து காரியங்களுக்கும் நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய பேப்பர் என்று சொல்லக்கூடிய இந்த ப்ராடக்ட் இவர்களுக்கு சிறப்பாக ஒத்து வரக்கூடிய தொழில். ஆக பேப்பர் மில் வைத்திருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பான தொழில் கண்டிப்பாக ஒத்து வரும். அதே போன்று பேக்கரி தொழில் செய்பவர்கள், டீ காஃபி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் எல்லாருமே இந்த கும்பலக்கணத்துக்காரர்களுக்கு சிறப்பாக வரும். ஆக பேக்கரி சம்பந்தப்பட்ட தொழில்கள் எல்லாம் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்கள் கும்பலக்கணத்தில் இருப்பவர்கள் செய்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு அந்த தொழில் மிக சிறப்பாக வரும் என்பது உண்மையாக ஒன்று. அதே போன்று உளவுத்துறையில் பணிபுரிபவர்கள், அரசு துறையில் உளவுத்துறையில் இருப்பார்கள். அவர்களெல்லாம் இந்த கும்பலக்கணத்துக்காரர்கள் சிறப்பாக அந்த பணியை செய்யக்கூடியவர்கள். இந்த கும்ப லக்னத்துக்காரர்களுக்கு ரகசிய உழைவாளிகள் என்றே சொல்லக்கூடும். இந்த கும்ப லக்னத்தாரர்களை ரகசிய உழைவாளிகள் என்றும் நாம் சொல்லலாம். சிபிசிஐடி வேலைகளெல்லாம் இவர்கள்தான் அதிகமாக இருப்பார்கள். அதேபோன்று இயற்கை உரங்கள் தயார் செய்து விவசாயத்திற்கு கொடுக்கின்றவர்கள் இந்த கும்ப லக்னத்தாரர்கள். மர அறுவை மில் வைத்திருப்பவர்கள் இந்த கும்ப லக்னத்தாரர்கள். இன்றைக்கும் நிறைய மூட்டை தூக்கும் தொழிலாளர்கள், அதாவது லோட்மேன்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அதிகமான பேர்கள் இந்த கும்ப லக்னத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஏன்னா கடுமையான உழைப்பாளிகள் என்ற வரிசையிலே இவர்கள் முதல் தரமாக இருப்பார்கள். மூட்டை தூக்கும் லோடுமேன் தொழில்கள் சாதாரண விஷயமாக இருக்காது, கடினமான தொழில். அந்த தொழிலை எல்லாம் இவர்கள் செய்யக்கூடியவர்கள். அதே போன்று துப்புரவு தொழில் செய்யக்கூடியவர்கள் அனைவர்களும் இந்த கும்ப லக்னத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். சகிப்புத்தன்மையோடு செய்யக்கூடியவர்கள், மனதார ஏற்றுக்கொண்டு செய்யக்கூடியவர்கள் இந்த கும்ப லக்னத்துக்காரர்கள் அதிகமான பேர்கள் இருப்பார்கள். அதே போன்று கறிக்கடை, கசாப்பு கடை வைத்து தொழில் செய்பவர்கள் எல்லாம் இந்த கும்பலக்கணத்துக்காரர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். இரும்பு சம்பந்தமான தொழில்கள், அதாவது கருமான், கொல்லம் பட்டறை என்று சொல்லக்கூடிய கொல்லர்கள், இரும்பை காய்ச்சி அடிக்கக்கூடிய கொல்லர்கள் எல்லாம் இந்த கும்பலக்கணத்துக்காரர்கள் தான் இருப்பார்கள். பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுபவர்கள், தகர வேலைகள் செய்பவர்கள், களி மண்ணை கொண்டு அழகழகான பொம்மைகள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம், அழகு பொருட்கள் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கும்ப லக்னத்தாரர்களாகத்தான் இருப்பார்கள்.
அதே போன்று மண், மணல், கல் ஏற்றும் லாரிகள் வைத்து வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கும்பலக்னத்துக்காரர்கள் அதிகமான பேர்கள் இருப்பார்கள். அதே போன்று இவர்களுக்கு யோகமான தசை மற்றும் தசாபுத்திகள் என்று சொல்ல வேண்டும் என்றால் சுக்கிர திசை, புதன் திசை இவர்களுக்கு மிக சிறப்பான திசைகளாகும். இந்த சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி, புதன் புத்தி, ராகு கேது புத்திகள் நடைபெறுகின்ற காலங்கள் மிக சிறப்பான பலன்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். அதே போன்று புதன் திசையில் புதன் புத்தி, சுக்கிர புத்தி, ராகு கேது புத்திகள் நடந்தாலும் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.